சுந்தரத்திடமிருந்து மல்லிகாவின் கடிதத்தை வாங்கினான் பூபதி. கடிதத்தை பார்த்த பூபதிக்கு அதில் மல்லிகாவின் முகம் தெரிந்தது. மல்லிகாவே கடிதத்தை வாசித்தாள். முதல்ல என்ன மன்னிச்சிடுங்க. நாம் நேருக்கு நேர் சந்தித்து பேசவும் முடியல. எப்போ உங்களை பார்ப்பேன், எப்போ உங்கள் கூட பேசுவேன்னு மனசு துடியாக துடிச்சுக்கிட்டு இருக்கு. உங்கள் கூட வாழ்வேங்கிற நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்குது பூபதி. கூடிய சீக்கிரமே நாம் சந்திக்கலாம். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன். கடிதத்தை படித்து முடித்த பூபதி சுந்தரத்தை பார்த்தான். என்ன தம்பி, லெட்டரை படிச்சிட்டிங்களா? படிச்சிட்டேன். காதலுங்கிற கேமராவை ரெண்டு பேருமே கண்ணில் மாட்டிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் இதயத்தை மட்டுமே படம் பிடிச்சா போதாது தம்பி. சீக்கிரமாக ஒரு முடிவு எடுங்க தம்பி. கல்யாணம்னு ஒன்று நடந்தால் அது மல்லிகா கூட தான் சுந்தரம். ஆனால் அவங்க வீட்டை நினச்சாதான். காதலிக்கிறவங்களோட கல்யாணம் சுற்றம் சூழ நடக்காது தம்பி. ரெண்டு பேர் சூழத்தான் நடக்கும். அது பொண்ணு மாப்பிள்ளை. வாழ்க்கையோட உச்சக்கட்டம் மரணம், காதலோட உச்சக்கட்டம் தனி பயணம். அதை விட்டால் வேறு வழியே கிடையாது தம்பி. அந்த பொண்ணோட பெற்றவங்க ரொம்ப மோசம்னு சொல்கிறீங்க. அப்புறம் அப்பம் பேச்சை கேட்டு நிர்பந்தத்துக்காக எவனுக்காவது கழுத்தை நீட்டிட்டா? உயிரே போனாலும் என் மல்லிகா மனசு மாற மாட்டா. எப்பேற்பட்ட மனசையும் சூழ்நிலை மாற்றிடும் பூபதி. சூழ்நிலைக்கு பலியாகாத மனுஷனே கிடையாது பூபதி. எந்த சூழ்நிலையாலும் எங்களை மாற்றவே முடியாது சுந்தரம்.